ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. Keezhavayalur Sai பக்தர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி போன வீடியோவில் நம்ம சாய்பாபாவோட விக்கிரகத்துக்கு எப்படி குருஜி ஆர்த்தியும் அபிஷேகமும் பண்ணாங்கன்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோவில் திருச்சிக்கு Keezhavayalur Sai எப்படி வந்தாருங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஷீரடியில் அபிஷேகமும் ஆர்த்தியும் முடித்து ஷீரடியை சுற்றி பாபாவோட விக்கிரகத்தை கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு குருஜி அந்த சிலை செஞ்சவங்களுக்கு சிலை செஞ்சதுக்கான பணத்தை கொடுக்குறாங்க. ஆனால் முழுசாக கொடுக்கல, மிச்சத்தை, அதாவது இன்னும் ஒரு 1 lakh கொடுக்க வேண்டியது இருக்குது. அதை நான் வந்து ஊருக்கு போயிட்டு தரேன், இப்போ என் கையில் காசு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க வந்து நீங்கள் ஊருக்கு போய் தர வேண்டாம், ஊருக்கு போயிட்டு உங்கள் கையில் சாய்பாபாவோட விக்கிரகம் வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குருஜியும் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஏப்ரல் 11 சனிக்கிழமை அன்னைக்கு அவங்கக்கிட்டேருந்து கால் வருது. அவங்க இந்த மாதிரி நான் சாய்பாபாவோட விக்கிரகத்தை KPNல அனுப்பி விட்றேன், பெங்களூர்லேருந்து திருச்சிக்கு வரும், அதாவது ஷிரடி டு பெங்களூர், பெங்களூர் டு திருச்சி அப்படி வரும், பார்சலில் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் ஷீரடியிலேருந்தே ஒரு வண்டி வச்சு திருச்சிக்கு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொன்னவங்க அன்னைக்கு வந்து இந்த மாதிரி பார்சலில் போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்சல்னு சொன்னோடனே கொஞ்சம் அங்கே இருக்கவங்களுக்குலாம் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா வந்து ஏதாச்சும் சிலை டேமேஜ் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. அதுக்கு அந்த சிலை செஞ்சவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பயப்பட வேண்டாம், இந்த சிலை 1 டன்னுக்கு மேலே வெயிட்டு, அதனால எந்த டேமேஜும் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலை செஞ்சவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அடுத்த நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து இந்த சிலையை எடுத்துக்கோங்க, 7, 7:30 போல் அங்கே ரீச் ஆகிடும், நீங்கள் வந்து சிலை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் அந்த பார்சல் கொண்டு வந்தவங்க, இன்னும் நாங்கள் கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்துடுவோம், நீங்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட் கிட்டே இருக்க KPN ஆஃபீஸ்கிட்ட நில்லுங்க, நான் வந்து தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சிலையை எடுக்க குருஜி கூட சேர்த்து ஒரு 5-6 பேர் போகிறாங்க. குட்டி யானையோட போகிறாங்க. அவங்களும் அங்கே போய் நிற்கிறாங்க. ஆனால் யார்கிட்டேயுமே அவங்க கேட்கல, கேட்கணுன்னு தோணலை. அந்த ஃபோன் பண்ணவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் அங்கே நில்லுங்க, நானே வந்து தரேன் அப்படின்னு தானே சொன்னாங்க. அதனால இவங்க எதுவுமே கேட்கல.
7:30க்கு வந்தவங்க 8 ஆகுது, 8:30 ஆகுது, 9 மணி ஆகுது. இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் அந்த ஆஃபீஸில் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணீங்க, சிலை முன்னாடியே வந்துருச்சு, நீங்கள் வந்து உள்ளே கேட்டிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சிலை கொண்டு வந்தாங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நானே வந்து தரேன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. இல்லை இங்கே தான் இருக்குது சிலை, நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போகிறாங்க. இவங்களும் வெளியில் வந்துடுறாங்க. அப்போது கரெக்டாக மெயின் ரோடு பக்கத்தில் தான் இந்த ஆஃபீஸ் இருக்குது.
எல்லாரும் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கும் போது ரோட்டில் திருச்சி மக்களுக்கு எல்லாருமே தெரியும், ஏப்ரல் மாதத்தில் சமயபுரத்துக்கு பூச்சொரிதல் விழா அப்படின்னு ஒன்று நடக்கும். அதாவது எல்லா இடத்துலேருந்தும் சமயபுரத்துக்கு பூ எடுத்துகிட்டு போவாங்க. அதே மாதிரி அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வந்து பூ எடுத்துகிட்டு போயிட்டுருந்தாங்க. நல்லா சத்தத்தோட மேலே தாளத்தோடு இருந்துச்சு. அப்போது சாய்பாபாவோட விக்கிரகத்தை வெளியில் கொண்டு வராங்க. அப்போ வந்து ஒரு ரொம்ப பயங்கரமான சத்தத்தோட ஒரு வெடி வெடிக்குது. அங்கே இருந்தவங்க, அதாவது குருஜியும் குருஜி கூட இருந்தவங்களும் அவங்களாம் என்ன நினைக்கிறாங்க, சாய்பாபாவோட சிலையை தான் ஏதோ கீழே விழுந்துருச்சு போல் அப்படின்னு சொல்லி அவங்க நல்லா நினச்சிட்ருக்காங்க. அப்போ வந்து வெடி சத்தத்தோட மேல தாளத்தோட சாய்பாபா திருச்சிக்கு வந்து வெளியில் வந்து காட்சி தராரு. அவர் வெளியில் வந்தோடனே அங்கே இருக்கவங்க எல்லாரும் சமயபுரம் அம்மனோட சேர்த்து சாய்பாபாவையும் கும்பிடுறாங்க. அப்போது சாய்பாபா வெளியில் கொண்டு வரும்போது
சமயபுரம் மாரியம்மனை பார்க்க வெளியில் வந்த பக்தர்கள்லாம் அம்மன் மேலே அவங்க வச்சிருந்த பூவையும் மாலையும் தூக்கி போட்டாங்க. ஒரு பக்தர் தூக்கி போட்ட மாலை கரெக்டாக சாய்பாபாவோட விக்கிரகத்துக்கு மேலே வந்து விழுந்துச்சு. ஆமாம், அவரோட கழுத்தில் வந்து மாலையாக விழுந்துச்சு. இதை பார்த்த எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சி. எல்லாரும் அங்கேயே கண்ணீர் விட்டு ஒரு ஆனந்தமாக சாய்பாபாவை வரவேற்றாங்க.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சாய்பாபா தான் எப்படி வரணும்னு நினைக்கிறாரோ அப்படி தான் வருவார். சாரி, அவர் நினச்ச மாதிரியே திருச்சிக்கு வந்து காட்சி தரணும்னு நினச்சாரு, அதே மாதிரியும் வந்தார். ரொம்ப மேலத்தாளத்தோட ரொம்ப உற்சாகத்தோட எல்லாருமே சாய்பாபாவையும் சேர்த்து வழிபட்டுட்டு போனாங்க. இதுக்கப்புறம் எப்படிலாம் சாய்பாபாவோட விக்கிரகம் நம்மளோட ஆலயத்துக்கு கொண்டு வரப்பட்டுச்சு, அதுக்கு நடுவில் என்னென்ன மிராக்கல்ஸ்லாம் நடந்துச்சு, அடுத்த வாரம் வீடியோஸில் பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட லைஃப்பில் சாய்பாபா ஏதாச்சும் மிராக்கல்ஸ் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக எங்களோட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட மிராக்கல்ஸும் இந்த சேனலில் போடுவோம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.